அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்காரர்களின் நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்கள். கன்னி ராசிக்காரர்கள் மழை பெய்யும் போது மொட்டை மாடி அல்லது வீட்டின் மேற்கூரையில் மழை நீர் ஒரு பாத்திரத்தில் விழும்படி வைக்க வீட்டிற்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு மூக்குத்தி அணிவிப்பது குடும்பத்திற்கு வளம் சேர்க்கும். வீட்டில் வழிபாடு செய்யும் இடத்தை அடிக்கடி மாற்றக்கூடாது. புத்தாடை அணியும் முன் அவற்றில் கொஞ்சம் கங்கா ஜலம் அல்லது தீர்த்தாகர்ஷண மந்திரம் ஜபிக்கப்பட்ட தண்ணீரை அந்த ஆடையில் சிறிது தெளித்த பின் அணிந்து வர என்றும் ஆடை அணிகலன்களுக்கு குறையிருக்காது. சனிக்கிரக சாந்தி செய்து கொள்ளுங்கள். மது, புகையிலை, புகை போன்ற போதை பழக்கங்களை முற்றிலும் தவிர்ப்பது வாழ்வில் உயர்வு தரும். புதன்கிழமை அன்று ஒரு மண் மூடியில் அகல் விளக்கு வைத்து அதை ஓடும் நீர் அல்லது கடலில் விடுங்கள். புதன்கிழமைகளில் விரதம் இருப்பது நல்லது. மேலும் அன்று யாரையும் சபிக்கவோ யாருக்கும் வாக்குறுதி அளிக்கவோ கூடாது. பச்சை நிற கர்ச்சீப் வைத்திருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.